மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசனத்தையும் தொடர்ந்து வருகிறேன் உங்கள் நலன் பொருட்டு. இந்த உலகம் எல்லா உயிர்களும் நன்றாக வாழ வேண்டும், நலமாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும் என்று ஏங்குவது இயற்கை தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த மனித இந்த மனித ஜீவன்களை பொறுத்த வரைக்கும் போட்டி, பொறாமை, ஒருவர் வளர்ச்சியை கண்டு பொறாமை, ஒருவர் முன்னேற்றத்தை கண்டு பொறாமை, ஒருவர் நலமாக நிம்மதியாக வாழ்வதை கண்டு பொறாமை, இது இந்த மனிதனுக்கே ஒரு ஒரு இயல்பு தானே. கொடிய விஷமுள்ள சர்வத்தை கூட அது சென்று நெருங்கினால் தானே அது தன் விஷத்தை கக்கும். ஆனால் இந்த மனிதனை பொறுத்தவரை எப்பொழுது எந்த நிலையில் நம்மை தாக்குவான், மனதால் மட்டுமல்ல, உடலால் மட்டுமல்ல, நாவால் மட்டுமல்ல, அப்படி நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நம் மனதை மட்டுமல்ல, உடலை மட்டுமல்ல, நம்மை காயப்படுத்துவதில் இவனுக்கு ஈடு எது? எத்தனையோ. அதைத்தான் ஒரு நிகழ்வு சொல்வார்கள் மகாபாரதத்தில் ஒரு நிகழ்வு, அதாவது எத்தனையோ நிகழ்வு. மகாபாரதமே ஒரு காவியம் தானே. எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ராமாயணம், எப்படி வாழ வேண்டாம் என்பதற்கு தான் மகாபாரதம். சிசுபாலன் நமக்கெல்லாம் தெரியும். சிசுபாலன் வந்து பூர்வ ஜென்மத்துல இறைவனுக்கு சேவை செய்த ஒரு அடியார். கர்மாவின் காரணமாக, ரிஷியின் சாபத்தின் காரணமாக பூமியிலே பிறக்கின்றான். அவன் சிசுபாலனாக அவதாரம் எடுக்கின்றான். அவன் அவனுடைய வேலையே கண்ணனை கடுமையான வார்த்தையால் சாடுவதுதான், வார்த்தையால் காயப்படுத்துவதுதான், வார்த்தையில் விளையாடுவதுதான். ஆனாலும் எல்லாரும் கேட்பாங்க, கிருஷ்ணா பரம பொருளே, உன்னை சிசுபாலன் இவ்வளவு ஏசியும் பேசி வந்த பொழுது கூட நீ ஏன் அவனை திருப்பி எந்த விதமான பதிலும் செய்யவில்லை என்று கூறிய போது சிரித்து கொண்டே கிருஷ்ணன் சொன்னான், இதுதாங்க வாழ்க்கை. கண்ணன் அந்த மகாபாரதம் முழுவதுமே ஏதோ ஒரு விதத்துல எங்கோ ஒரு இடத்துல நமக்கான நலனை அவன் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றான். அதிகாரம் மட்டுமல்ல, படைபலம் மட்டுமல்ல, அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில நம்மை தாக்க முற்படும் பொழுது, நம் மனதை காயப்படுத்த முற்படும் பொழுது, நம்மை அவமானப்படுத்த முற்படும் போது திகைத்து போகின்றோம். என்ன செய்வது என்று கை பிசைந்து நிற்கின்றோம். யாரிடம் சென்று நிற்பது என்றெல்லாம் யோசிக்கின்ற வேளையில் தான் இந்த மகாபாரதத்துல சிசுபாலன், இந்த சிசுபாலன் நிகழ்ச்சி என் மனதுல ஒரு அற்புதமாக படிந்தது.
அதாவது சிசுபாலனின் தாய் தன் மகன் சிசுபாலனை பற்றி அவள் உணர்ந்து கொள்கிறாள். அவன் பிறக்கும் பொழுதே இவன் இவனுடைய மரணம் கண்ணனால் தீர்மானிக்கப்படும், கண்ணன் கையாலே இவனுக்கு மரணம் என்று தெரிந்தவுடன் ஓடி வருகின்றார். தாய்ப்பாசம் அல்லவா, ஓடி வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா, என் பிள்ளைக்கு உன்னால் மரணம் என்று சொல்கின்றார்கள், என்னால் நம்ப முடியவில்லை, கருணை கடல் அல்லவா என்று அவர் கூறிய பொழுது கண்ணன் சிரித்து கொண்டே விதியை மதியால் வெல்லலாம், அந்த மதியும் சரியாக இருந்தால் மட்டுமே விதியும் வசப்படும் என்று கூறி நகர்ந்து விடுகின்றார். நூறு முறை உன் மகன் அழுகிறாள் அழுகிறாள், சிசுபாலன் தாய் கதறுகிறாள், எப்படியாவது என் பிள்ளையை காப்பாற்று என்று சொல்லிய பொழுது, அம்மா கவலைப்படாதே, என் பாதம் பணிந்தவரை நான் கைவிடவே மாட்டேன் என்று கூறிய கண்ணன் சொல்கிறார். நூறு முறை அவன் என் மீது ஏவுகின்ற அந்த வார்த்தையாகட்டும், படியாகட்டும், சொல்லாகட்டும், சுடு சொற்களாகட்டும் நான் தாங்கிக் கொள்கிறேன். நூத்தி ஒன்னாவது முறை அவன் சொல்கின்ற போது அவனே அஸ்திரமாக மாறி அழித்து விடும் என்று கூறிய பொழுது அவர் எப்படியும் நான் பார்த்துக் கொள்கிறேன், இப்படி ஒரு வாய்ப்பையே தந்தை கிருஷ்ணா என்று கூறுகின்றார். கிருஷ்ணா கிருஷ்ணா, எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் எத்தனை வேதங்கள் இரு வேதனை இருந்தாலும் கூட கிருஷ்ணா என்று நாம் அலறினாலே போதும், ஓடி வருகின்ற ஒரு ஆபத் பாந்தவன் அநாதை ரட்சகன் கிருஷ்ணன் தான். அனுபவித்தவர்களுக்குத்தான் தெரியும், உணர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் அப்படிப்பட்ட கிருஷ்ணன். இந்த சிசுபாலன் நிகழ்வு எனக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை தந்தது. எத்தனை பேர் நம்முடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள். பொருளாதாரத்துல, அறிவுல, படிப்புல, எத்தனையோ சந்தர்ப்பத்தில் நம்மை கவுக்க முயற்சி படுகின்றார்கள். அப்பொழுதெல்லாம் நான் நினைத்துக் கொள்வேன், கிருஷ்ணா அந்த சிசுபாலன் வதைபடலத்தையே நினைத்துக் கொள்வேன். என் மனதுல எப்பொழுதெல்லாம் கண்கள் கண்ணீர் துளிர்க்கின்றதோ, துன்பங்களும் துயரமும் என்னை மட்டுமல்ல, இந்த சோழி பிரசன்னத்துல என்னை நாடி வருகிற எத்தனை பேர் சொல்வாங்க, ஆணாயினும் பெண்ணாயினும், சாமி எனக்கு துரோகம் செய்து விட்டார்கள், என்னை ஏமாற்றி விட்டார்கள், என்னை கதற கதற செய்கின்றார்கள், நான் என்ன செய்வது என்று கலங்கி அவர்கள் நிற்கும் பொழுதெல்லாம் நான் யோசிப்பேன். அவர்களுக்கு சிசுபாலன் கதை சொல்ல முடியும் என்னால், சொன்னால் ஏற்றுக்கொள்வார்களா? ஏதாவது ஒரு பரிகாரம் கிடைக்காதா? அந்த மனம் பார்க்கிறோம். அந்த காலத்துல எல்லாம் துரோகம் செய்தவர்களை என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணை வாரி இறைப்பார்கள், மண்ணை வாரி இறைப்பார்கள். இன்னொரு வார்த்தை சொல்வார்கள், உன் காலில் கட்டை முளைக்க என்பார்கள். நான் யோசிப்பேன், என்னடா காலில் எப்படா கட்டை முளைக்கும் என்று யோசித்து பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு விதத்துல அவர்கள் சொல்லானது ஆயுதமாக மாறி அவர்கள் காலை பாதித்து காலை இழந்து ரெண்டு கட்டையை வைத்து நடக்கின்றார்கள். டக் டக் என்று. அடடா அடடா, நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் சாபத்தை கூட வளைத்து நெளித்து தந்திருக்கிறார் என்று உணர்வேன். அந்த வகையில் பார்க்கும்போது வருவோம். சிசுபாலன் தொண்ணூத்தி ஒன்பது முறை அவன் கண்ணனை ஏசுகின்றான், பேசுகின்றான், மன நோகடிக்கின்ற அத்தனையும் பொன் புன் முறுவலோடு புன்னகையோடு ஏற்றுக்கொண்டு அந்த நூறாவது முறை அந்த துரியோதனன் சபையிலே கண்ணனை மிகவும் வேதனைப்படும்படி அங்க சபையில் இருந்தவர்கள் கூட மன வேதனைப்படும் போது கண்ணனை பேசும் பொழுது கண்ணன் சிரித்து கொண்டே இருக்கின்றார். அவர் தாய் ஓடி வருகின்றார். சிசுபாலா என்று சொல்வதற்குள்ளே அந்த நூறாவது முறையில் கண்ணனை கடும் சொற்களால் பேசும் பொழுது கண்ணனின் கை கரத்தில் இருந்த அந்த சக்கரம் சுழல ஆரம்பித்து விடுகின்றது, நகர ஆரம்பித்து விடுகின்றது, விரைந்து வருகின்றது. எங்கெங்கோ ஓடுகின்றான் சிசுபாலன். பலம் வாய்ந்த கர்ணன் இருக்கின்றான், துரியோதனன் இருக்கின்றான், பீமன் இருக்கின்றான், சகோ அத்தனை பஞ்ச பாண்டவர்களும் இருக்கின்றார்கள், நூறு துரியோதனாதிகளும் இருக்கின்றார்கள். பீஷ்மர் உட்கார்ந்திருக்கின்றார். எத்தனையோ வில்லாரிகளும் வீரம் பொருந்தியவர்கள் இருந்த பொழுது கூட யாரா ரிஷிகளும் இருக்கின்றார்கள், மகான்கள் இருக்கின்றார்கள். ஆனாலும் தடுக்க முடியவில்லை, துரத்துகின்றது. துரோகம் துரத்துகின்றது. அப்படித்தானே சொல்வோம், துரோகம் துரத்துகின்றது. அவன் சிரத்தை கொய்துவது கண்ணனிடம் திரும்புகின்றது. அதுதான் தர்மம், நின்றுதான் கொள்ளும். அதனாலதான் பெரியவங்க சொன்னாங்க, அமைதியாக இருந்து விடு, புறம் தள்ளி விடு, எல்லாம் இறைவன் பார்த்துக்கொள்ளும். எப்ப பார்த்துக்குவான் என்னெல்லாம் நம்ம இது உடனே எதிர்பார்க்கிறோம். விதை போட்ட உடனே கனியை எதிர்பார்க்கின்றோம். அப்படி இல்லைங்க. இந்த சிசுபாலன் வதம் ஒரு அற்புதம், காத்து நிற்கும். இப்ப இல்லைனாலும் அடுத்த ஜென்மத்துல அவன் சிந்திய கண்ணீருக்கு, ஐயோ நம்ம இப்படி பேசிவிட்டார்களே, நம்முடைய வளர்ச்சிக்கு இவர் ஒரு தடையாக இருந்து விட்டார்களே, நம்மளை வேதனைப்படுத்துகின்றாரே என்று அலறும் பொழுது பஞ்சபூதங்களும் கேட்கும், சப்த ரிஷிகளும் கேட்பார்கள், தர்ம தேவதையாக அந்த சனி பகவானும் கேட்பார். அதை விட ஒருவர் கேட்பார், உங்க பக்கம் நியாயம் இருந்தா, உங்க பக்கம் தர்மம் இருந்தா, உங்க பக்கம் சத்தியம் இருக்குமானால், உங்களுக்கு துரோகம் செய்தவர்களும் உங்களை மன ரீதியா உடல் ரீதியா வேதனைப்படுத்தி விட்டீர்களா, கவலையே படாதீங்க. அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துவீர்களானால், நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் பக்கம் நியாயம் இருக்குமாயின், உங்கள் பக்கம் சத்தியம் இருக்குமாயின், உங்கள் பக்கம் தர்மம் இருக்குமாயின், நீங்கள் எந்த எதிர்வினையும் ஆற்றாமல் இருப்பீர்களானால் இந்த மந்திரத்தை மனமுருக சொல்லுங்கள். என்னுடைய அனுபவம், என்னுடைய அனுபவம். கலைஞர் என்பவருக்கு ஒரு கவசமே இந்த மந்திரம் தான். கர்ணன் கூட கவசத்தை எழுந்து தவித்து போனான். அந்த இந்த மந்திரம் ஒரு ஆணாயினும் பெண்ணாயினும் ஒரு பாதுகாப்பு இந்த கலியுகத்துல வேணுங்க. ஒரு அற்புதமான மந்திரம் என்னுடைய விஷ்ணுமாயா. விஷ்ணுமாயாவை மாதிரி ஒரு ரட்சகன் கிடையவே கிடையாது. எத்தனையோ பேர் பேசுவாங்க, எத்தனை பேர் உங்களுடைய வீழ்ச்சியை பார்த்து கலகலகலன்னு கைகுட்டி சிரிப்பார்கள். அதையெல்லாம் அலட்சியப்படுத்தி விடுங்கள், வெற்றியை நோக்கி நகருங்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மந்திரம் விஷ்ணுமாயா. விஷ்ணுமாயனுடைய சகோதரன் என்று சொல்லக்கூடிய கருநீலி பெற்ற மகன். அந்த கருநீலி பெற்ற அற்புதமான ஒரு மகன் தான் கருங்குட்டி சாத்தான். இந்த சாத்தான் மந்திரம் நம் வாழ்வை மாற்றும். நான் ஏன் இதை சொல்றேன்னா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்மளோட கற்ற வித்தை நம்மோடு போய்விடக்கூடாது. எங்கோ ஒரு மூலையில சிந்துகின்ற ஒருவனுக்கு கண்ணீருக்கு இது உரமானால், இது விதையானால், இது பலனானால், இது அஸ்திரமானால், இதை விட என்ன வேணும்? அந்த வகையில் நான் சொல்லுகின்ற மந்திரத்தை மனமுருக எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். ஒரு க டம்ளர்ல ஒரு பாத்திரத்தை கொஞ்சம் தண்ணி எடுத்துங்க, ரெண்டு அரிசி போட்டுங்க, பூக்கள் பூ கிடைச்சிதா இல்லை வாசல் இருக்குதா தோட்டத்துக்கு ரெண்டு பூக்களை அதை பறித்து போட்டுங்க. முக்கியமா ஒண்ணுங்க, தவிடு சொல்வார்கள், அந்த தவிடை ஒரு கிண்ணத்துல வச்சுக்கங்க. நான் சொல்லுகின்ற மந்திரத்தை நம்பிக்கை தாங்க வாழ்க்கை, நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில ஒரு என் முறையளவும் சந்தேகம் வேண்டாம். மனமுருக உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள், உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களை நயவஞ்சகம் ஆடி நகர்ந்தவர்கள், உங்களை மனசை வேதனைப்படுத்தவர்கள், உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவர்கள், மறைமுகமாக இருந்தவர்களை பற்றி நீங்கள் மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. நான் சொல்லுகின்ற மந்திரம், இந்த மந்திரம் ஓம் கிரீம் நம சிவாயா சிவசுதாயா கருங்குட்டி சாத்தாய மம சத்ரு புத்தின் ஸ்தம்பய ஸ்தம்பய ஹூம்பட் சுவாகா. ஓம் நமசிவாயா சிவசுதாயா கருங்குட்டி சாத்தாய மம சத்ரு புத்தின் ஸ்தம்பய ஸ்தம்பய ஹூம்பட் சுவாகா. இதுக்குள்ள நான் ஒரு ரகசியமாக ஒரு மந்திரத்தை புதைத்து வைத்துள்ளேன். உங்கள் பக்கம் நியாயமும் உங்கள் கண்ணீருக்கு வலு இருக்குமானால் இந்த மந்திரமே ஒரு அஸ்திரமாக மாறி உங்களை காப்பாதவுடன் உங்கள் கண் முன்னையே அவர்கள் கண்ணீர் சிந்துவதை பார்க்கலாம். நியாயமும் தர்மமும் நம்மை கைவிட்டு விடாது. வருகிறேன் சிசுபாலன் கதைக்கு. இது ஒரு அற்புதம் தானே. இந்த கதையை ஏன் நான் சொன்னேன் என்றால் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய அனுபவம், எத்தனையோ பேரை சந்திக்கின்ற ஆன்மீக சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு சொல்லுங்க. இருபத்தோரு நாட்கள் தினமும் காலை மாலை இருபத்தோரு முறை செய்யுங்க. ஒரு டம்ளர்ல அரிசி, அதில் ரெண்டு பூவை போட்டு வைத்து கொஞ்சம் தவிடு வச்சு மனமுருக வழிபாடு செய்தீர்கள். மறுநாள் காலையில இதை கொண்டு போய் கொட்டிடுங்க. தவிடு அப்படி இருக்கட்டும், தண்ணீரை கொட்டிவிட்டு நீரை மட்டும் மாற்றிக்கொண்டே இருங்க. இருபத்தோரு நாட்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செய்வீர்களானால் கண்டியமாக உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள், உங்களை ஏமாற்றியவர்கள், உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவர்கள், மறைமுக எதிரிகள் எல்லாம் இல்லாமலே போய்விடுவார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மந்திரம் சொல்லிக் கொடுத்த என் குருவை நான் நினைத்து பார்க்கின்றேன். யார் இருக்காங்க? வலி, வலிங்க. அந்த வலி எங்க வருதுன்னு நினைக்கிறீங்க? நம்ம உடம்புல தாங்க வருது. நம்ம உடம்புல வர்ற வலிக்கு நம்ம எங்க போவோம்? பல்லு வலியா இருந்தாலும், கால் வலியா இருந்தாலும், தலைவலியா இருந்தாலும் வலி நமக்குத்தானே. அந்த வலியை நாம தாங்க அனுபவிக்கிறோம். அந்த வலி எதிரிக்கு கொடுத்து பார்ப்போமே, துரோகம் செய்வதற்கு கொடுத்து பார்ப்போமே. அந்த வகையில வலிதான். அந்த வலி இந்த உடலில் தோன்றுகின்ற வலி. அந்த வலியை நாம தாங்க அனுபவிக்க முடியும். நம்ம யாருக்கும் தீங்கு செய்யலை, யாரு கொடியும் கெடுக்கவில்லை, யாரையும் ஏமாற்றவில்லை. ஆனாலும் நமக்கு ஏன் இந்த வலி? அந்த வலியை கொடுக்கணுங்க. பூமராங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு பூமராக எய்தும் பொழுது எய்த இலக்கை நோக்கி தட்டிவிட்டு திரும்ப நம் கைக்கே வருவது போல தர்மம் உங்களை காப்பாற்றும். கவலையே படாதீங்க. தெய்வ நம்பிக்கை மட்டும்தான் இறுதி வரை நமக்கு துணை வரும். யார் யார் மீதெல்லாமோ நம்பிக்கை வைக்கின்றோம், அத்தனை நம்பிக்கை நம்மை விட்டு நகர்ந்த பொழுது, பொய்த்து போகின்ற போது இறை நம்பிக்கை நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். உங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைவதை விரைவில் காண்பீர்கள்.